உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
27/9/2025.
நேற்று சனிக்கிழமை நடிகர் vijay என்கிற அரசியல்வாதி vijay, நடிகராக இருந்தவர் அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கிறார். அரசியல்வாதி vijay அவர்கள் karur மாவட்டத்தில் karur நகரத்தில் வைத்து ஒரு கூட்டம், பிரச்சார கூட்டம், மாநாடு கிடையாது, பிரச்சார கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. டைம் அரசு அதிகாரிகளால் டைம் கொடுக்கப்பட்டது. அந்த டயத்தில் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கூட்டம் karur இல் நடந்தது. நான் அவர் அரசியல் வருவதற்கு எந்த வித கருத்து கடவுளுக்கு இஷ்டமில்லை. நான் அந்த அரசியலை பார்க்கிற விரும்பலை. நான் இரவு 7 மணி அளவு என் பணியெல்லாம் முடித்து விட்டு நியூஸ் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு செய்தி சேனலில் karur இல் அவர் பேசிக் கொண்டிருப்பதை காட்டினார்கள். அவரை கூட்டத்தை பார்த்தேன் நான். கூட்டம், அவர் ஒரு பெரிய பஸ் மேல நின்றுட்டு இருக்கிறாரு, சுத்தி கூட்டம். கூட்டம் அப்படின்னா அலை மோதுற மாதிரி சொன்னாங்கன்னா, அலை மோதுற மாதிரி, அலை இப்படி இப்படி அலை போயிட்டு போயிட்டு வந்துட்டு இங்கிட்டு போகும், அங்கிட்டு போகும், இங்கிட்டு போகும், கரை நோய்க்கு போகும், திரும்ப வரும். அதே மாதிரி மக்கள் இப்படி இப்படி சாயிறாங்க. சுத்தி உள்ள பக்கமான இப்படி இந்த பக்கம் சாயிறாங்க, அப்படி இந்த பக்கம் சாயிறாங்க. அலை போல அலை மோதி கொண்டிருந்தார்கள். நான் பார்த்தோன்னு எனக்கு வேதனை, என் உள் மனசுல ஒரு வேதனை. உடனே பையன் உள்ள உள்றோம் இருந்தா கூட, தம்பி வா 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 வா, இங்க பாரு, இங்க பாடுறா, இப்ப இப்ப அலமோதி இருக்காங்க, நிறைய பேர் செத்துருவாங்கடா, நிறைய பேர் செத்துருவாங்கடா, நிறைய பேர் செத்துருவாங்கடா அப்படின்னு நான் சொல்லி இப்போ வேதனைப்பட்டேன். என்னடா இப்படி இப்போ அரசியல் பண்ணிட்டு இருக்கா, இத்தனை மக்கள் அழைஞ்சிருக்கா, மேலே பேசிட்டு இருக்கிறாப்புல, ரொம்ப வேலை பண்ணிட்டு நான் அப்படியே டிவியை அப்படின்ட்டு மற்ற சேனலை பார்க்க ஆரம்பித்தேன். இரவு 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஒரு கபடி மேட்ச் நடந்து கொண்டு இருக்கிறது. கபடி மேட்ச் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு மேலே 10 11 மணிக்கு மேலே டிவி வேறு நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருந்தோம். நானும் என் மகனும் பார்த்து கொண்டு இருந்தோம். அப்போ 12 மணி 10 இருக்கும். என் மகா உள்ற வந்து ஃபோன் பண்ணுறேன், மூத்த மகன் ஃபோன் பண்ணுறேன். அப்பா அந்த செய்தி கேட்டீங்களா அப்படின்னா என்னமான்னு கேட்டேன் நான். அப்பா karur நடிகர் vijay கூட்டத்தில் வந்து 38 பேர் செத்தாங்கப்பா. டிவியில் நியூஸ் வந்தோம், நான் பார்க்குற நியூஸ் ஆஃப் பண்ணிட்டு அந்த நியூஸை பார்க்க ஆரம்பித்தோம். பார்த்தா வேதனை, 38 பேர் மரணம், 38 பேர் மரணம்னு டிவியில் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. பார்த்தேன், நான் சொன்ன வார்த்தை, தம்பி பாலை கொடுத்தா அதிகமாக செத்துருவாங்கடா, அதிகமாக செத்துருவாங்கன்னு 2 தடவை சொன்னேன் நான். பழிச்சிருச்சு அத்தனை பேரு. நான் முதல்ல என்ன நினைச்சேன் நானு, என் தேவநாயக கர்த்தர் கடவுள் ஏற்கனவே இந்த vijay மாநாடு நடந்தது விக்கிரவாண்டியில 27/10/2024 மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டை ஒட்டி vijayக்கு விரோதமாக என் தேவநாயக கர்த்தர் கடவுள் பேசினார். அரசியல் போறது நல்லது இல்லை அப்படின்னு பேசினார். நம்ம நிறைய பேசினாரு. இந்த அவர் தேவநாயக கர்த்தர் கடவுள் 27/10/2024 அன்று இந்த மாநாட்டின் பொழுது என்னிடம் கூடிய தீர்க்க தரிசனத்தை mamanithan immortal யூடியூப் சேனலில் 2/11/2004 ஒளிபரப்பிருக்கா பாருங்க. அப்பவே அரசியலுக்கு வருவதற்கு நடிகர் விஜய்க்கு எதிராக என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் தீர்க்கதரிசனம் கூறியிருந்தார். அதை நான் போட்டேன். 27/10/2024 என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் நடிகர் விஜய் பற்றி அவருடைய அரசியல் பிரவேசம் குறித்து என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனத்தை 2/11/2021 எபிசோடு 98 நடிகர் விஜய்க்கு கடவுளின் எச்சரிக்கை. நடிகர் விஜய்க்கு வெற்றி புகழ் பணம் கடவுள் கொடுத்தார். அரசியல்வாதி விஜய்க்கு தோல்வி நோய் மனவேதனை கடவுள் கொடுப்பார் அப்படின்னு தலைவர் போட்டிருந்தேன். பாருங்கள், அதையும் மீறி இவர் அரசியலுக்கு வர்றாருன்னு போட்டதை பார்க்கணும், நாலு பேர் யாரை பார்த்து சொல்லணும், சொன்னான்னு தெரியாது. அரசியல் வந்துட்டு இருக்கிறாரு. அவர் மக்கள் கூட பார்த்த உடனே அவர் ரொம்ப பெருமையா இருக்காரு. நம்மளாம் பெரிய ஆளு, பெரிய ஆள் ஆகிட்டோம், நமக்கு பெரிய மக்கள் சக்தி, tamilnadu நம்ம பின்னாடி நிற்கிது, நம்ம தான் முதலமைச்சர், நமக்கு பின்னாடி தான் யாராவது வந்தா கூட்டணி வாங்க, உங்களுக்கு நான் அமைச்சர் பதவி தர்றேன் அப்படின்னு ஒரு மமதையில ஒரு கனவுல மிதந்து கொண்டு இருக்கிறார். ஜனங்களை பார்த்து மிதந்து கொண்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த நிகழ்ச்சி நடந்து போச்சு. இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே நான் உடனே அப்பாட்ட வேண்டினேன். நான் இப்போ திரும்ப இறந்துட்டாங்கப்பா, நான் கடவுள் பேசுறவன், கடவுளோடு பேசுறேன், கடவுள் என்னோடு பேசுவார். அது ஏற்கனவே மாமன் இம்மாற்றுகள் பார்த்தா நமக்கு தெரியும். சரி, நிறைய விஷயம் பேசியிருக்கிறாரு. கடவுளாக எனக்குள்ள இறங்கி கடவுள் என்னோடு பேசுவார். அவர் கேட்ட, அப்பா நீங்க இந்த 38 பேர் மரணத்துக்கு காரணம் நீங்களா இல்லை உலகத்தை ரீதியா சாத்தானான்னு கேட்டேன். நான் கேட்டுட்டு நான் இருந்தபோது திடீர்னு ஜெபத்தை கூப்பிட்டார். கடவுள் ஆவி எனக்குள்ளாக இறங்கி என்னை ஜெபத்தை அழைத்தார். அப்பொழுது என் தேவனாகிய கர்த்தர்
28/9/2025 தேதியன்று
அதிகாலை 12:32 முதல் 12:40 வரை என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
தும்மே கர்ரம்மா குத்துமே தும்மே கர்ரம்மா குத்துமே திக்கர இத்தேசத்தின் ஜனங்கள் அவர்களின் அறியாமையை பயன்படுத்தி, அறிவில்லாமையை பயன்படுத்தி ஆட்சியில் அமர நினைக்கிறவன் அவனுக்கு பின்னால் இத்தேசத்தின் ஜனங்கள் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறவன், அதிகாரத்தில் அமர நினைக்கிறவன், ஆட்சி அதிகாரத்தில் அமர நினைக்கிறவன், நடிகனாக இருந்து அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருப்பவன், நல்ல எண்ணம் இல்லாதவன், சுயநலக்காரன், அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டி கொண்டிருக்கிறேன். வேதனை அவனுக்கு கொடுத்தது நான். ஜனங்களின் மரணத்தின் மூலமாக வேதனை அவனுக்கு கொடுத்தது நான். அறிவில்லாத ஜனங்கள், அவர்களுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டினேன். அவர்களின் ஆவியை நானே எடுத்தேன். அவர்கள் அறிய வேண்டும் அரசியல்வாதிகளின் சுயநலத்தை, எண்ணத்தை அவர்கள் அறிய வேண்டும். அரசியல் லாபம் அடைய நினைக்கிற அவர்களை ஜனங்கள் அறிய வேண்டும். அதற்காகவே karur தேசத்திலே ஜனங்களின் ஆவியை நான் எடுத்தேன் என் தூதுவர்கள் சேனைகள் மூலமாக. உதாரணமாக அரசியல்வாதிகளுக்கு பின்பாக இத்தேசத்தின் ஜனங்கள் செல்லாமல் இருப்பது அவர்களுக்கு நலமாக இருக்கும். அரசியல்வாதியாக வேஷம் தரித்திருக்கிற அந்த துன்மார்க்கன் வேதனைப்படுவான், வேதனைப்படுவான், வேதனைப்படுவான். வாழ்நாள் முழுவதும் வேதனைப்படுவான். அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், இத்தேசத்தின் ஜனங்கள் அவர்களின் அறியாமையை பயன்படுத்தி, அறிவில்லாமையை பயன்படுத்தி ஆட்சியில் அமர நினைக்கிறவன். அதாவது ஒரு மனிதனை பற்றி சொல்றாரு, இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாரு. தமிழக மக்களை அவருடைய அறியாமை, அதாவது சினிமா நட்சத்திரம்னா ஓடுவாங்க, ஓடுவாங்க, எல்லாம் ஓடுவாங்க, ஓடுவாங்க. அறியாமையை பயன்படுத்தி அறிவில்லாமை, அறிவே கிடையாது. ஒரு நடிகை அவன் நாட்டுக்கு என்ன செய்ய முடியும்? அப்படின்னா ஏன் ஓடுறீங்க? அவன் பாக்குறீங்க, ஏன் ஓடுறீங்க? நீங்க சினிமாவில் பாக்குறீங்களா, விட்டுற வேண்டியது என்ன? அறிவுல மக்கள் அறிவில்லாத செயல், அறியாமை. நடிகர்னா அப்படின்னு நம்ம காப்பாத்திடுவான், அவன் பெரிய ஆளு அப்படின்னு சினிமா நடிக்கிறான், சம்பளத்தை கொடுக்கணும் சொன்னா கோடிக்கணக்கான சம்பளம் வாங்குறான். அது எங்க கொண்டு கொடுக்குறான்? அப்பா அம்மா சொத்து சேர்க்கிறான். எங்கெங்க துபாயில் சுத்துவாங்க, சுத்துவாங்க, எங்க வாங்குறான்னு யாருக்கு தெரியும்? இந்த அறியாமை, அறிவில்லாமை. நடிகர் பின்னாடி போறது, நடிகர் காப்பாற்றுவார், காப்பாற்று போறது, அதான் அறிவில்லாமை. கடவுள் கரெக்டா சொன்னாரு, அறிவில்லாமையை பயன்படுத்தி மக்களை எப்படி ஏமாத்திடலாம், அப்படியே முன்னாடி போய் எங்க போய் எங்க கூட்டத்தை கூட்டமா நம்ம ஏமாத்தி ஆட்சியில் அமர நினைக்கிறவன் யாரு? நடிகர் vijay. நினைக்கிறவர் நடிகர் vijay. அவனுக்கு பின்னால் இத்தேசத்தின் ஜனங்கள் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறவன் நடிகர் vijay க்கு நம்ம பின்னாடியே அந்த மக்கள் பூரா இருக்காங்கன்னு கற்பனை செய்து கொண்டிருக்கிறவன் அவன் யாரு? நடிகர் vijay. கடவுள் சொல்ற வார்த்தை அவன் நான் பேசல, கடவுள் சொல்றாரு. கடவுளுக்கு முன்னாடி அவன் அந்த நடிகர் vijay சாதாரண தூசி மாதிரி, துரும்பு மாதிரி.
அதிகாரத்தில் அமர நினைக்கிறவன், அதிகாரம் ஒரு அதிகாரத்துல விஜயா அமர நினைக்கிறவன் யாரு? நடிகர் vijay. ஆட்சி அதிகாரத்தில் அமர நினைக்கிறவன், முதலமைச்சராக அதிகாரம் முதல்ல வந்து அவங்க கட்சிக்கு பெரிய தலைவராக இருக்கு, பெரிய கட்சி அதிகாரம் ஃபர்ஸ்ட் தலைவர், தலைவர் கட்சி தலைவர், த.வெ.க கட்சி தலைவராக பெரிய ஆளா இருக்கணும். இல்லை நம்ம கட்சியில் ஏடிஎம் கட்சிக்கு ஒரு ஆள் எம்ஜிஆர் டிஎம் கட்சி கலைஞர் இருந்த மாதிரி பெரிய ஆளா இருக்கணுங்கிற அதிகாரத்தை அமர நினைக்கிறவன், அதிகாரத்தை வர நினைக்கிறவன் நடிகர் vijay. ஆட்சி அதிகாரத்தை அமர நினைக்கிறவன், தமிழக முதலமைச்சராக அமர நினைக்கிறவன் யாரு? நடிகர் vijay. கடவுள் சொல்றாரு, அது வேற சொல்லாம சொல்றாரு. நடிகனாக இருந்து அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருப்பவன். நடிகராக தான் இருந்து இல்ல இருக்கலாம்ல, அரசியல்வாதியாக மாறிட்டு இருக்காரு. கொஞ்சம் மாறாரு, ஷேப் மாறுது. ஸ்டைல் எல்லாம் மாத்திட்டு அரசியல்வாதி மாறிக்கொண்டிருப்பவன். பேர சொல்லல, கடவுள் சொல்றாரு நடிகர் vijay. அது நல்ல எண்ணம் இல்லாதவன். எனக்கு தெரியாதுங்க நடிகர் vijay பத்தி எனக்கு தெரியாது. அவர் என் பக்கத்துல இல்லை, என் சொந்த பந்தம் பந்தம் கிடையாது, அவருக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா கடவுள் தெரியும். நடிகர் vijay பூமி கணிப்பவர் கடவுள். அவருடைய இது மனிதனோ முகத்தை பார்ப்பான், தேவனோ அவர் இதயத்தை பார்ப்பான், பார்க்கிறார். நம்ம முகத்தை தான் பார்ப்போம். நடிகர் vijay ஆஹான்னு, ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு கெட்ட எண்ணம் இருக்கு, நல்ல எண்ணம் இருக்கு, தீய எண்ணம் இருக்குது, வெளித்தனமா என்ன இருக்குது, கடவுள் தெரியும். கடவுள் சொன்ன வார்த்தை சர்டிபிகேட். நடிகர் உங்க நடிகர் vijay குறித்து கடவுள் சொன்ன சர்டிபிகேட் இதுதான், தெரிஞ்சுக்கோங்க மக்களே, தமிழ் மக்களே தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக பேசுறேன் நானு. நடிகரை பார்த்து அப்படியே மயங்கிறாதீங்க, யாரை பார்த்து மயங்கிறாதீங்க. உங்க தாய் தகப்பனை கட்டுப்பட்டு நடங்கள், கணவனை கட்டுப்பட்டு நடங்கள், மனைவி கட்டுப்பட்டு நடங்கள், குழந்தையோட அன்பா இருங்கள். அதான் உங்க வாழ்க்கை. நடிகரை பார்த்தியோ அரசியல்வாதியை பார்த்தியோ பெரிய கட்சிக்கு தலைவரை பார்த்து மயங்காதீங்க. நடிகனா இருந்து அரசியல்வாதியா மாறிக்கொண்டிருப்பவன் நடிகர் vijay. நல்ல எண்ணம் இல்லாதவன், அவர் இதயத்தை கடவுள் தெரியும், நல்ல எண்ணம் இல்லாதவன். சுயநலக்காரன், சுயநலவாதி. என்ன செஞ்சிருக்காப்புல? சும்மா அந்த எஸ்எல்சிலையும் பிளஸ் டூலையும் ரெண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் மார்க் எடுத்தவங்களும் ஒரு மாவட்டமா கூப்பிட்டு அப்பா வச்சு ஒரு 10,000 10,000 கொடுத்து சோறு போட்டா சரியா போயிருமா? சீராருங்க. டாடா ஓனர் செஞ்சாரு கோடி கணக்கா சம்பாத்தியத்துல 60% 50% கொடுக்குறாரு. கன்னட நடிகர் ராஜ்குமார் மகன் புனித் ராஜ்குமார் எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு வெளியே தெரியாது. எத்தனை பேர் இருக்காங்க. சிவனார் அவர் எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு வெளியே தெரியாது. ஒரு சும்மா கல்யாணம் பண்றதை பிடிச்சு எல்லாரும் கூப்பிட்டு கட்டி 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 பிடிச்சு ஆக்ஷன் கொடுக்கிறது நடிப்பு. நடிக்க வேண்டாம், கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார். அரசியல்வாதி vijayக்கு விரோதமாக கடவுள் கருத்து கொண்டிருக்கிறார். எச்சரிக்கை vijay, எச்சரிக்கையா இருக்கணும். நான் எச்சரிக்கை சொல்றேன்னா கடவுள் எச்சரிக்கை பண்ண சொல்றாரு. சுயநலக்காரன் சம்பாதிச்ச பூரா எங்க சொத்து பொருட்கள் நமக்கு தெரியாது, கடவுள் தான் தெரியும்.
அவனுக்கு யார்? நடிகர் vijay, அரசியல்வாதி vijayக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டுக் கொண்டு, கடவுள் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். கருத்தை நீட்டினா நடிகர் vijayக்கு, அரசியல்வாதி vijayக்கு கெட்ட காலம், கெட்ட காலம், கெட்ட காலம், கெட்ட நேரம், கெட்ட நேரம், கெட்ட நேரம். வேதனை அவனுக்கு கொடுத்த நான். என்ன வேதனை? 7 மணிக்கு மத்தியானம் வந்துடுறாரு, கூட்டம் கூடுது, பாப்பா ரெட்டியா, அப்பா இவ்வளவு கூட்டமா, நம்ம இவ்வளவு பெரிய ஆயிட்டோம், நம்ம தான் முதலமைச்சர் அப்படின்னு பெருமிதமா சந்தோஷமா நினைப்பாரு. நினைச்சு சந்தோஷமா வந்து மேலே அப்படி அப்படியே செயலா பேசிட்டு இருப்பாரு, சந்தோஷமா இருப்பார். இருந்தார் நேரம் போக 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 பேசி முடிச்சு இறங்கி வெளியே போகும்போது பிளைட்டு போகும்போது அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருப்பாங்க, செத்துட்டான்னு தெரியல, எத்தனை பேர் வரைக்கும் இறந்தாங்கன்னு எல்லாம் அவருக்கு சீடு போயிட்டு இருக்கோம், அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் வேதனை. நான் கூட நினைச்சேங்க, நானு பிதா வந்து முதலமைச்சர் வரமாட்டான், அரசியல் முன்னேற மாட்டான்னு பிதா கடவுள் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா கூட்டம் இவ்வளவு கூட்டம் வருது. அப்ப நினைச்சேன் நான், சனிக்கிழமை நைட் நான் நினைச்சேன், நான் 7 மணிக்கு பார்த்தோம் நினைச்சேன், இவ்வளவு கூட்டம் இருக்கு, கடவுள் வார்த்தை பொய் துடுமோ, கடவுள் தேர்தல் பொய்ச்சுமோ நினைச்சேன் நான். அடிச்சார் பாருங்க பல்ட்டி. நைட்டு மரணம், 37 பேர் மரணம். கேள்விப்பட்டவனே நைட் தூங்க முடியுமா? அது மகன் சந்திக்க முடியுமா? அடுத்து இங்க மதுரையிலையோ திருநெல்வேலியோ இல்ல சேலத்திலேயோ எங்கேயாவது கூட்டம் போட்ட மக்கள் வருவாங்களா? ஒவ்வொரு தாய் தகப்பன் பிள்ளை வரட்டுவாங்க வீட்டுல கனடா அன்னைக்கு karurல எத்தனை செத்து போயிட்டாங்கன்னு. ஒவ்வொரு மகனும் தாய் தகப்பன் வரட்டுவாங்க, எப்பா நீ வீட்டுல இருக்கப்பா, அம்மா வீட்டுல இருக்கமான்னு. ஒவ்வொரு கணவனும் மனைவி வரட்டுவான், ஒவ்வொரு மனைவி கணவன் வரட்டுவான், நீ வீட்டு கோயிலுக்கு போகணும், செத்து போயிருவீங்க நீங்க. எப்படி ஒரு கூட்டம் வரும்? நடிகர் vijay அவர்கள், நீங்க நடிகராகவே இருங்க, அரசியல் வேண்டாம். இது நான் சொல்லல, கடவுள் சொல்றாரு, என் வீர தேவனாய் கர்த்தர் உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் அல்லாஹ், இறைவன், தெய்வம், ஆண்டவர் எல்லாமே அவர் தான், கடவுள் அவர் தான், ஒருவர் தான். அவர் என்ன சொல்றாரு, அவர் சொல்றாரு, எல்லாரும் பேரும் பேசியிருக்காரு சொல்றேன் நான். அவனுக்கு விரோதமாகவே நான் கருத்து நின்று கொண்டிருக்கிறேன். நடிகர் vijay, அரசியல்வாதி vijayக்கு விரோதமாகவே கடவுள் கருத்து நின்று கொண்ட கடவுளுக்கு நடிகர் vijayக்கு, அரசியல்வாதி vijayக்கு கெட்ட காலம், கெட்ட காலம், கெட்ட காலம். வேதனை அவனுக்கு கொடுத்திருந்தான். 7-8 மணி வரைக்கும் சந்தோஷமா இருந்தாரு. நைட்டு கூட்டம் முடிஞ்சு வெளியே இறங்கி பிளைட் ஏறும்போது தகவல் போயிருப்பான், சார் இப்ப செத்துட்டாங்க செத்துட்டாங்க செத்துட்டாங்க. வேதனை வந்துருச்சா? இப்ப வேதனை இருக்குமா? கண்ட கனவு, கண்ட நினைப்பு, அது போட்ட திட்டம் எல்லாம் வீணா போச்சா இல்லையா? உங்களுக்கு அரசு ஒத்துறாது கடவுள் வார்த்தை. வேதனை அவனுக்கு கொடுத்தது நான். எப்படி வேதனை கொடுத்தாரு? சந்தோஷமா இருந்தீங்க, வேதனை எப்படி கொடுத்தாரு? சொல்றாரு, ஜனங்களின் மரணத்தின் மூலமாக வேதனை அவனுக்கு கொடுத்தது நான். எத்தனை 38 பேர் செத்தாங்க, இறந்தாங்க, கடவுள் இறந்தாங்க. அதன் மூலமாகத்தான் vijayக்கு வேதனை. அதுக்குள்ள சந்தோஷம். மக்களை பார்த்த உடனே அப்படி அலைமுறை பார்த்த உடனே பாரு மக்கள்லாம் பக்கத்துல நிற்கிறாங்க, பெரிய ஹீரோ நினைச்சாரு. வேதனை வேதனை வேதனை. அறிவில்லாத ஜனங்கள், karur ஜனம், karur மக்கள் பற்றி பேசுறாரு, karur மக்கள் பற்றி பேசுறாரு. அறிவில்லாத ஜனங்கள். இது ஒரு நடிகரை பார்க்க வரலாமா?
இவ்வளவு கூட்டம் இருக்கே. அந்த செய்தி நிறுவனம் சொல்லுது, ஏழுமணி சொல்லுது, நடிகர் vijay பார்க்கறதுக்கு மக்கள் குடும்பத்தோடு, தாயோடு, தகப்பனோடு, மகளோடு, குழந்தைகளோடு கூட்டம் கூட்டமா வந்திருக்கான். கூட்டம் வந்திருக்கான் பெருமையா பேசுறாப்புல ஒரு செய்தி நிறுவனம். அதை பார்த்தேன் நான். அப்ப என்ன இந்த நடிகரை பார்க்கற ஒரு கூட்டமா இங்க வரலாமா, செத்துல போயிடுவாங்க அப்படின்னு வேலைப்பட்டேன் நான். அதான் சொல்ற karur ஜனங்கள் சொல்ல கோச்சிக்காங்க, நான் சொல்ல karur மக்கள் நான் சொல்லல, கடவுள் சொல்றாரு. அறிவில்லாத ஜனங்கள் karur மக்கள், அவர்களுக்கு விரோதமாக என் கரத்தை நீட்டினேன். உங்கள் karur மக்களுக்கு விரோதமாகவே கடவுள் தான் கரத்தை நீட்டினாரு. உலக ஜனங்களுக்கு ஒரே கடவுள். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் அல்லாஹ், இறைவன், தேவனாய கர்த்தர், யெகோவாயிலும் நாம் கொண்ட தேவனாய கர்த்தர், கடவுள், தெய்வம், ஆண்டவர் எல்லாம் அவர் தான். அவர் தான் சொல்றாரு, அவர்களுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டினேன், அவர்களின் ஆவியை நான் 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 நானே எடுத்தேன். கடவுள் ஒப்புதல் வாக்கு மூலம், கடவுளின் ஒப்புதல் வாக்கு மூலம். அல்ல, karur ஜனங்கள் இறந்ததுக்கு காரணம் vijay அல்ல, vijay வேதனைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக, அரசியலுக்கு அவர் வரக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக கடவுள் தான் ஜனங்கள் ஆவியை எடுத்தார். ஆவியை கொடுப்பதற்கும் ஆவியை எடுப்பதற்கும் கடவுளுக்கு அதிகாரம் இருக்கிறது. உங்களை பூமி அனுப்புனது கடவுள், அது எடுக்க அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. இன்னொரு அதிகாரம் இருக்கிறது உலகத்தின் சாத்தா. சாத்தா மரணம் எப்படி கொடுப்பாரு? கொலை, தற்கொலை, விபத்து, இப்படி கொடுப்பாரு. ஆனா கடவுள் கொடுக்கிறது ஹார்ட் அட்டாக்கு, நோய், வாதை. இது என்னது? இல்ல மூச்சு திணறல், மூச்சு திணறல், ரத்தம் சிந்தலை நீங்க, சரிங்களா? ரத்தம் சிந்தாம மூச்சு அடி செத்து போனீங்க. கொடுத்தது கடவுள். அவரே ஒப்புதல் கொடுக்கிறாரு. அவர்கள் ஆவியை நான் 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 நானே எடுத்தேன். அவர்கள் அறிய வேண்டும், karur ஜனங்கள் அறிய வேண்டும், அவர்கள் அறிய வேண்டும். அரசியல்வாதிகளின் சுயநலத்தை, எண்ணத்தை அவர் அறிய வேண்டும். அரசியல்வாதிகளின் சுயநலம், அவன் வந்து அவன் ஆட்சியை பிடிக்கணும், சம்பாதிக்கணுங்கிறவங்க யார் இந்த அரசும் நல்லவன் கிடையாது. அது மாதிரி அவங்களுடைய எண்ணத்தை, அவங்க என்ன இப்படிப்பட்ட எண்ணங்கிறது தெரியணும். அதுக்காகத்தான் ஆவி எடுத்துன்னு கடவுள் சொல்றாரு. அரசு லாபம் அடைய நினைக்கிற அவர்களை ஜனங்கள் அறிய வேண்டும். அரசு லாபம் வர்றோம் பூரா அரசு லாபம் தான். vijay என்ன மக்கள் தொண்டு செய்ய வராரு, சீமான் தொண்டு செய்ய வராரு, edappadi palaniswami அவர் அதிகமாக அமைச்சர்கள், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர்கள் எல்லாமே மக்கள் தொண்டு செய்து அப்படியே ஊழியர் மன்னர்களுக்கு வராங்க. எல்லாம் கொள்ளை கொள்ளை. அரசியல்வாதிகள் அனைவரும் கொள்ளடிக்க தான் வராங்க, சம்பாதிக்க தான் வராங்க. தெரிந்து கொள்ளுங்கள் ஜனங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், பின்னாடி போகாதீங்க. அதற்காகவே karur தேசத்திலே ஜனங்களின் ஆவியை நான் எடுத்தேன் என் தூதுவர்கள் சென்ற மூலமாக.
அரசியல்வாதிகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கிற காரணத்துக்காகத்தான், தமிழ் மக்கள்லாம் தெரிந்து கொள்ளுங்கிற காரணத்துக்காகத்தான் karur தேசத்திலே ஜனங்களின் ஆவியை கடவுள் எடுத்தார். இதுக்கு இந்த நம்ம 38 பேர் மரணத்துக்கு காரணம் கடவுள். கடவுள் தான் ஆவி எடுத்தது, தூதர் சேனை மூலமாக எடுத்தார். உதாரணமாக அரசியல்வாதிகளுக்கு பின்பாக இந்த தேசத்தின் ஜனங்கள் செல்லாமல் இருப்பது அவருக்கு நலமாக இருக்கும். எந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னாடியும் இந்த தமிழக மக்கள் செல்லாமல் இருப்பது அவருக்கு நலமா இருக்கும், நல்லா இருப்பாங்க. அரசியல்வாதியாக வேஷம் தரித்திருக்கிற அந்த துன்மார்க்கன் நடிகர் விஜய துன்மார்க்கன் சொல்றாரு. அவரும் நீங்க ஐயா நடிகர் vijay அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, நீங்களா கிறிஸ்தவர் தானே? கடவுள் வார்த்தை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை கூப்பிடுங்க, நான் பேசுறேன். நான் என்னுடைய mamanithan இம்மார்டல் யூடியூப் சேனல்ல என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன், பாருங்க. நீங்க என்னை கூப்பிடுங்க, நான் விளக்கம் சொல்றேன். நான் நீங்க கிறிஸ்தவர் தானே? இது கடவுளின் வார்த்தை, தேவனாகிய கர்த்தர் கடவுளின் வார்த்தை, அல்லாஹ்வின் வார்த்தை, இறைவன் வார்த்தை. அரசியல்வாதியாக வேஷம் தரித்திரு வேஷம் போட்டிருக்காப்புல நடிகர் தான் உங்களுக்கு கொடுத்த தகுதி. டாக்டர் ஒருத்தர் கொடுத்தாச்சு. அப்புறம் ஒரு கஷ்டப்பட்டு ஐஏஎஸ் போவாரு, அப்புறம் ஐஏஎஸ் கொடுத்தாச்சு, அப்புறம் நிக்கணும், அப்புறம் அரசியலுக்கு போகக்கூடாது. டாக்டர் தான் கொடுத்தது, கடவுள் கொடுத்தது. அப்புறம் அப்புறம் முயற்சி பண்ணா ஐஏஎஸ் கொடுப்பாரு, ஐபிஎஸ் கொடுப்பாரு, இவ்வளவு கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி அரசியல்வாத போறேன், தொழில் போறேன்னா அப்புறம் நட்டம் கிடைக்கும். கடவுள் என்ன சொன்னா அர்த்தம் செய்யணும். நீ அது மாதிரி போகக்கூடாது. ஒரு நடிகர்னு கொடுத்தாச்சு, நடிகர் தான் பார்க்கணும். உதாரணமா சொல்லாங்க, பி சின்னப்பா இருந்தாரு அந்த காலத்துல. எங்க அப்பா வந்து பி சின்னப்பா நடிகர் இருந்தாரு. அப்புறம் வந்து என் டி தியாகராஜ பாபு ஐயா அவர் இருந்தாங்க. ரெண்டு பேரும் பெரிய ஹீரோ அந்த காலத்துல. யாரும் அரசியலுக்கு வரல. அப்புறம் எம்ஜிஆர் வந்தாரு, சிவாஜி வந்தாரு. எம்ஜிஆர் வெளிநாட்டுக்காரரு, சிவாஜி உள்நாட்டுக்காரரு, தமிழ்நாட்டுக்காரரு, ஒரு பெரிய சமுதாயத்தை சேர்ந்தவர். ஒரு அரசியல் வர முடிஞ்சதா? எம்ஜிஆர் அரசியல் வந்து முதலமைச்சர் ஆனாரு. இது கடவுளின் சித்தம். கடவுள் யாரை நினைக்கிறாரோ, அண்ணாதுரை முதலமைச்சர் நினைச்சாரு, கருணாநிதி முதலமைச்சர் நினைச்சாரு. எம்ஜிஆருக்கு அப்புறம் jayalalithaa யாரும் நடிகையா இருந்து ஓரமா போயிட்டாங்க. அவங்களே முதலமைச்சர் அழ மாத்தார் எம்ஜிஆர். ஓ பன்னீர்செல்வம் அவரை முதலமைச்சர் கடவுள் முடிவு எடுத்தாரு. கமல் ரஜினி ஒதுங்கிட்டாரு, ஏன்னா அரசியல் நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு ஒதுங்கிட்டாரு. கமல் வந்தாரு, ஜெயிக்கலாம் பார்த்தாரு, முடியல, இந்த ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறாரு. அது மாதிரி நடிகர் vijay அவர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேஷம் நடிகர் வேஷம், அதை நீங்க செஞ்சீங்கன்னா அவர் மேலும் மேலும் புகழ் கிடைக்கும். அரசியல்வாதி வேஷம் வேண்டாம். இது கடவுள் வார்த்தை, என் வார்த்தை அல்ல. நீங்க கிறிஸ்தவ பைபிள் படிக்கிறவங்க என்கிட்ட வாங்க, என் போன பேசுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். வேண்டாம், அழிஞ்சு போயிடுவீங்க நீங்க. கடவுள் சொன்ன வார்த்தை, கடவுள் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார். கடவுள் என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு? முதலமைச்சர் jayalalithaa மறந்து கொண்டு பேசினார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதவி தற்காலிகம் என்று பேசினார். sasikala natarajan சிறையிருப்பை பற்றி பேசினார். edappadi palaniswami 2021 சட்டசபை தேர்தலில் தோற்றுவார் என்று கூறினார். 2020 சட்டசபையில் அடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று 2017 கடவுள் என்று கூறினார்.
அப்புறம் கொரோனா வைரஸ் பத்தி, டொனால்ட் ட்ரம்ப் பற்றி, விளாடிமிர் பற்றி, எல்லாரும் பற்றியும் கூறியிருக்கார். அரசியலை பற்றி எல்லாம் கூறியிருக்கார். தயவுசெய்து நடிகர் vijay அவர்களே, ஐயா s.a.chandra sekhar அவர்களே, உங்களுக்கு சந்தேகம் கூப்பிடுங்க, நான் பதில் சொல்றேன். உங்க பையனை அரசியலுக்கு அனுப்பாதீங்க. அரசியல் எடுப்படும் வேதனைப்படுவாரு. ஏன்னா போட்டிருக்கேன் நான், அந்த போட்ட வீடியோ பாருங்க. நீங்க அரசியல்வாதியாக வேஷம் தரித்திருக்கிற அந்த துன்மார்க்க நடிகர் vijay வேதனைப்படுவான், வேதனைப்படுவான், வெடிய வேதனைப்படுவான், வாழ்நாள் முழுவதும் வேதனைப்படுவான். நடிகராக தப்பிச்சுக்கலாம், அரசியல்வாதி வரம் போட்டது வாழ்நாள் முழுவதும் vijay வேதனைப்படுவாரு. ஒரு வார்த்தை, அவனுக்கு விரோதமாகவே நான் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன், அவனுக்கு விரோதமாகவே நான் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன், அவனுக்கு விரோதமாக நான் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். நடிகர் vijay விரோதமாக கடவுள் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த வசந்த பைபிளை பார்த்திருப்பாங்க. விரோதமாக கரத்தை நீட்டினா அவர் கெட்ட நேரம். தயவு செய்து நான் கையெடுத்து கும்பிட்றேன் நடிகர் vijay அவர்களே, நீங்க அரசியலுக்கு வராதீங்க. வந்தால் நின்றுக்கோங்க. உள்ள சுற்றி உள்ள பூரா ஜாடா போட்டு உங்க பணத்தை பூரா பறிச்சு உங்களுக்கு தோல்வி, மாதை நோய் வந்துடும், நோய் வந்துடும், வேதனை ரொம்ப கொடுப்பாங்க. வேண்டாம், இந்த அரசியல் உங்களுக்கு வேண்டாம். கடவுள் உங்களுக்கு விரோதமா இருக்கிறார். கடவுளுடைய கிருபை இருந்தா எம்ஜிஆர் முதலமைச்சர் வந்தாரு. jayalalithaa ஓரம் கட்டப்பட்டாங்க, அரசியல் ஒதுங்கிட்டாங்க, வாழ்க்கையை போச்சுன்னு நினைச்சாங்க. அவங்கள jayalalithaa முதலமைச்சராக முன்னாள் தடவை வந்து வச்சார், கடவுள் வச்சாரு. உங்களுக்கு அந்த தகுதி இல்லை, உங்களுக்கு சான்ஸ் இல்லை. கடவுள் சொல்றாரு, கையெடுத்து கும்பிட்ற நடிகர் vijay அவர்களே, அரசியல் விட்டு விலகிருங்க. நீங்க அரசியல் வர முடியாது, அரசியல் நீங்க ஜெயிக்க முடியாது. கடவுள் வார்த்தை. அம்மா sasikala natarajan அவர்களும் சொல்றாங்க, வீடியோ சொல்றாங்க, sasikala natarajan அவர்களே, நீங்க அரசியலுக்கு வர வேண்டாம், விலகிருங்க, வந்தா உயிருக்கு ஆபத்து கடவுள் சொல்லியிருக்கிறேன். உங்களை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். நீங்க mamanithan இம்மாற்ற ஒரு யூடியூப் சேனல்ல உங்களை சிறையிருப்பை பற்றி போட்டிருக்கேன், நான் முழுமையா போட்டிருக்கேன். சந்தேகம் நான் கூப்பிட்டு நான் பேசுறேன். நான் sasikala natarajan அவர்களும் வரக்கூடாது, அரசியலுக்கு வந்தா உயிர் காப்பத்துக்கு வாவி எடுத்துருவாரு. ரெண்டு பேரும் பற்றி சொல்லியிருக்கிறார். மற்றவங்களெல்லாம் போல ஜெயிக்க முடியாது, ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாரு. கடவுள் சொன்ன வார்த்தை, கடவுள் சொன்ன வார்த்தை. தயவு செய்து நடிகர் vijay அவர்களே, நீங்க நடிகராக இருங்கள், அரசியல்வாதியாக இருக்க வேண்டாம். அரசியலை விட்டு விலகுங்கள். விலகினால் உங்கள் நலமா இருக்கும். அரசியல்வாதியாக நீங்கள் நீடித்தால் உங்களுக்கு விரோதமாக என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் அல்லாஹ் இறைவன் யெகோவா என நாமம் கொண்ட தேவனாகிய கர்த்தர் தெய்வம் ஆண்டவர் கரத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். கெட்ட காலம், கெட்ட காலம், கெட்ட காலம். அரசியல் விட்டு விலகுங்கள், நலமாயிருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.